நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது மகர ராசியை பொறுத்தவரில் நல்ல முன்னேற்றத்திற்கான மாதம் என அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள் நம்முடைய மகர ராசி அன்பர்கள் ஏழரசனி அவங்கள போட்டு பாடாக படுத்தி எடுத்துச்சு ஒன்றுமே செய்ய முடியல அவங்களால அந்த அளவுக்கு ஒரு பாடாக படுத்தி எடுத்துச்சு போதுண்டா சாமி என்னை விட்டுடுங்க சாமின்னு கத்தி கதற சத்தம் போட்டு கத்துகிற அளவுக்கு அவங்களால் கத்த முடியல அவ்வளோதான் விஷயம் அப்போ அந்த அளவுக்கு கஷ்டத்தை தாண்டி மெல்ல மெல்ல கொஞ்சம் அப்படி இப்போ பரவாயில்ல சாமின்னு எழுந்து வரக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய என திறமை மகர ராசி நேயர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது இரண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் சிறப்பான முறையில் வக்ரகதியிலே அமைந்திருக்கிறார் பெரிய சிறப்பு என்ன மகர ராசிக்கு அஞ்சு ஒன்பதாக குரு பகவான் அமைந்திருக்கிறார் அஞ்சல குரு அற்புதமான யோகம் அந்த குருவுக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கே அது மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பிற்கான யோகம் ஒரு தலைமை பொறுப்பு ஏற்கின்ற வகையில் அது பெரும் அற்புதமான யோகம் கூட கேது இருக்காரே நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் அந்த கேதுவை தலையை விளக்கிடலாம் கேதுவின் தடையை நீங்கள் விடலாம் அப்போ கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு பெரிய பதவி உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும் மகர ராசி என்பர்களே ஏன்னா இந்த குரு சூரியன் தொடர்பு அப்படிங்கிறது அது அற்புதமான யோகம் உயர்ந்த பதவிகள் பதவிகளில் எது உயர்ந்ததாக இருக்கோ எது உன்னதமானதாக இருக்கோ ஹையர் பொசிஷனாக இருக்கோ ஹையர் ரேங்காக இருக்கோ அது உங்களுக்கு கிடைக்கும் கவலை வேண்டாம் என தருமை மகர ராசி அன்பர்களே இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி என்பர்களே குரு சூரியன் தொடர்பு குரு புதன் தொடர்பு இந்த டாக்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்திங்களா அவங்களுக்கெல்லாம் அற்புதமான யோகம் ஒரு அரியர்ஸாக இருக்கலாம் இல்லை ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கலாம் இல்லை படிக்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம் ஹாஸ்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம் இல்லை ஏதனா டிபார்ட்மெண்ட் வைஸ் என்கொயரிகளாக இருக்கலாம் அல்லது ஏதேனா ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டுருக்கலாம் அதில் பாதிலேயே கொஞ்சம் டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்கலாம் இல்லை வீட்டுக்கு வந்திருக்கலாம் ஏதோ ஒரு சம்திங் ஒரு ப்ராப்ளம் டாக்டர்ஸ் படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அற்புதமான கால நேரம் அது பிடிஎஸ்ஓ எம்டிஎஸ்ஓ எம்எஸ்ஓ எம்பிபிஎஸ்ஓ அல்லது ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே அற்புதமான கால நேரம் மகர ராசி என்பர்களே தொழில் சரியாக நடத்த முடியல சாமி ஸ்கூலாக இருக்கலாம் காலேஜஸாக இருக்கலாம் ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் அதாவது சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடியவர்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் விவசாயிகள் மெயினாக நமக்கு சொல்லக்கூடியது விவசாயிகள் இந்த விவசாயத்தையே ஹோல்சேலாக செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனால் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸு பெரிய பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்கக்கூடியவர்கள் க்ரஷரு குவாரிகள் கனிம வளங்கள் க்ரஷர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதெல்லாம் என்னால் முடியல சாமி நான் விட்டுட்டு வந்துட்டேன் நான் வெளியில் கொடுத்துட்லான் இருக்கேன் லீஸுக்கு கொடுத்துடலான் இருக்கேன் வாடகைக்கு கொடுக்கலான் இருக்கேன் கொடுத்துடலாமா சாமி இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கடைகளாக இருக்கலாம் கம்பெனிகளாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்டரியாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம் அதே போல் சினிமா துறையாக இருக்கலாம் அரசியலை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம் ஷோரூம்ஸாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம் மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் டிரான்ஸ்போர்ட் இருக்கலாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன மெயினாக கடன் பிரச்சனை கடன் பிரச்சனைனா சாதாரணமாலாம் மகர ராசிக்கு சாதாரணமாலாம் கடன் பிரச்சனை இல்லைங்க மிகப்பெரிய அளவில் தாம் எந்த அளவுக்கு அந்த கடன் பிரச்சனையை தாங்குவாங்களோ அது மாதிரி நாலு மடங்கு ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா கடன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க முடியாத எல்லையை மீறிய கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான எல்லையை மீறிய கடன் பிரச்சனைகள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே அதே போல் பணங்காசு கொடுத்து ஏமாறுவது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வராமல் இருப்பது பேமெண்ட்டு பில்லிங் இல்லை நீங்கள் ஒரு ஹெல்ப்புக்காக கொடுத்துருக்கலாம் ஏதோ ஒரு டிரான்சேக்ஷனுக்காக கொடுத்துருக்கலாம் ஒரு இடம் வாங்குறதுக்கு கொடுத்துருக்கலாம் ஒரு வேலை வாங்குறதுக்கு கொடுத்துருக்கலாம் ஒரு திருமணத்துக்காக கொடுத்துருக்கலாம் அப்போ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் பெண்டிங் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பணங்காசுகள் கூட வந்து சேரும் வராத பணங்காசுகள் கூட வந்து சேரும் எனக்கு ஒரு நாற்பது லட்சரூபா வரணும் சாமி எனக்கு ஒரு எண்பது லட்சரூபா வரணும் எனக்கு ஒரு எட்டு கோடி ரூபா வரணும் எனக்கு ஒரு நாலு கோடி ரூபா வரணும் தம்பிகிட்ட கொடுத்தேன் மச்சினர்கிட்ட கொடுத்தேன் மாமாட்ட கொடுத்தேன் மாப்பிள்ளிட்ட கொடுத்தேன் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும் கவலை வேண்டாம் என தருமை மகர ராசி அன்பர்களே அது மட்டும் அல்ல மகர ராசி என்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கனாக்கா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எந்த வேலைவாய்களாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு எனக்கு வேலை கிடைக்குமா நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலை வாய்ப்புகள் உருவாகும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனக்கு அதே கம்பெனியில் வேலை கிடைக்கணும் சாமி நான் அதே ரேங்க்கில் இருக்கணும் நான் ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருந்தேன் நல்ல ரேங்கில் இருந்தேன் நல்ல பட்ஜெட்டில் இருந்தேன் நல்ல ஸ்கேலில் இருந்தேன் ஸ்கில் எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கில் எனக்கு ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளோடு வேலை வாய்ப்புக்கு காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களை நினைத்த காரியம் நிறைவேறும் புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதுக்கெல்லாம் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் மிக கை கொடுக்கும் அப்போ வேலையை வே அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் ஒரு இடத்துல வேலை செய்கிற என்னால் வேலையே செய்ய முடியல நான் வேறு கம்பெனியை மாறி இருக்கேன் இல்லை வேறு இடத்துக்கு போயிடலான் இருக்கேன் இல்லை எனக்கு வேலையே வேணாலும் போயிடலான் இருக்கேன் அதாவது வேணுமனே டார்கெட் பண்ணுறது வேணுமனே கார்னர் பண்ணுறது வீண் பழிகள் அவமானங்கள் தலைக்குனிவுகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் செய்யாத குற்றங்களுக்கான தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசினேயர்களே அப்படி ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது வேணும்னே ஒரு பழி போட்டாங்க ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க இவரை இன்சல்ட் பண்ணிட்டாங்க ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க காப்பாற்றணுமா கவலையே வேண்டாம் அன்னை வாராகி இருக்கின்றார் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் இருக்குது அதெல்லாம் செஞ்சு காட்ட முடியும் திரும்பவும் அதே கம்பெனிக்கே வேண்டுமானாலும் நீங்கள் போகலாம் இல்லை அதை விட ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் இதெல்லாம் வழிவகை உண்டு இழந்தனுமை மகர ராசி நேயர்களே அதே போலத்தான் குடும்ப ஒற்றுமை குடும்ப பிரச்சனை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவு முறைகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது மெயினாக டிவோர்ஸ் கேஸு அல்லது வந்து உறவு முறைகளால் வரக்கூடிய ப்ராப்ளம் அன்னதம்பிய பிரச்சனை சொத்து பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அல்லது வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகள் குடும்பம் ஒன்றுக்கே வர மாட்டேங்குது சாமி ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்கும் பட்டு வெள்ளம் கூட்டு வருமானம் இருக்குது சொந்த வீடு இருக்குது நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது ஆனால் நிம்மதி இல்லை குடும்பத்தில் வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குங்க சாமி எந்த மாதிரியெல்லாம் சொல்லி கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே அந்த குடும்ப கஷ்டங்கள் விலகும் அதே போல் செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் மெயினாக மந்திர மாந்திரிக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் மறைமுகமான பிரச்சனைகள் அடுத்து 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 வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும் இல்லை ஒரு பைசா கூட வீட்டில் தங்காது இதெல்லாம் அந்த செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் இடதோஷங்கள் அதே போல் நம்ம அதை தொழில் அமைப்புகளை விட நம்ம இதை பார்க்குறோம் விவசாயங்கள் நிலங்களில் விட நம்ம பார்க்குறோம் இடதோஷங்கள் செய்வினை கோளாறுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்கள் ஸோ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம் கேள்வி கேட்டிகிட்டே போகலாம் உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தெரியணும் ஸோ உங்களுடைய கேள்விகளை கொண்டு உங்கள் ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் வராகி